வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் டேம்லேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் திறந்து விடப்பட்ட தண்ணி பயன்படுத்தி ஈரோடு மாவட்டம்ங்க கொடுமுடி வட்டம் அஞ்சூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நிலங்கள் வந்து நெல் நடவு பண்ணி நடவு நெல் நடவு பண்ணியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட நெல் அறுவடை நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதுக்கான நெல் கொள்முதல் நிலையம், அரசு நெல் கொள்முதல் நிலையம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம்ங்க அஞ்சூர் ஊராட்சிக்குட்பட்ட பட்ட முத்துக்கோணம்பலத்தில் வருஷம் வருஷம் திறக்கிறது வழக்கம்ங்க. இன்னைக்கு அஹ், பார்த்தீங்கன்னா ஜனவரி அஹ், இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கே இ பிரகாஷ் அவர்கள் திறந்து வச்சாங்க.
ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி பாசன பகுதி மற்றும் மேட்டூர் வலதுகரை பகுதியில் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறந்து வருதுங்க. அரசு விவசாயிகள் நலன் கருதி விவசாயிகளின் விவசாயிகள் விளைவித்த நெல்லினை நேரடியாகவே அரசு கொள்முதல் செய்யும் வகையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறதுங்க. ஈரோடு மாவட்டம், அதாவது ஈரோடு மாவட்டத்திலைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பருவத்திற்கான கீழ்பவானி பாசன பகுதி மற்றும் மேட்டூர் வலதுகரை பாசன பகுதியில் உள்ள விவசாயிகளின் நெல்லினை கொள்முதல் செய்யும் பொருட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அனுமதியின் பேரில் நாற்பத்தி அஞ்சு இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்திட அனுமதி பெறப்பட்டுள்ளதுங்க. அவற்றில் முதல் கட்டமாக முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியே பத்து நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறந்து செயல்பட்டு வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம்ங்க க கொடுமுடி வட்டம் அஞ்சூர் ஊராட்சிக்குட்பட்ட முத்துக்கொண்டம்பாளையத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கே இ பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து திறந்து வச்சாங்க. இவ்விழாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சூர் ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் பிரகாஷ் அவர்கள், திமுகவை சேர்ந்த மோகனசுந்தரம், சிவசலபதி, விவேகானந்தன், பாஸ்கர் உள்பட ஏராளமானோர் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்டல மேலாளர் மரியாதைக்குரிய திருமதி பானுமதி அவர்கள், மண்டல துணை மேலாளர் தமிழ் செல்வன் அவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டி பட்டியல் எழுத்தர் கோபாலகிருஷ்ணன் உள்பட ஏராளமானோர் இவ்விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதே கடந்த வருடமுங்க இதே அஞ்சூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் வந்து போன வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தரமான ஈரப்பதம், அதாவது பதினேழு சதவீதத்துக்குள்ளே நெல் கொள்முதல் செய்யப்படும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நெல் கொள்முதல் பார்த்திங்கன்னா குவிண்டால் ஒன்றுக்குங்க நெல் கிரேடு ஏ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு குவிண்டால் ஒன்றுக்கு. அதே மாதிரி நெல் பொது ரகம் குவிண்டால் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம நெல் நாம் வந்து கொண்டுக்கிட்டு வரும்போது விவசாயிகள் வந்து என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆவணம் வந்து ஒரு பட்டியலிட்டிருக்கிறாங்க. கிராம நிர்வாக அலுவலர் சான்று, விஓ சான்றுங்க, நெல் விளைந்த நிலத்தின் பட்டா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிட்டா அடங்கலுங்க, விவசாயியின் ஆதார் அட்டை நகல், விவசாயியின் வங்கி கணக்கு புத்தக நகல், விவசாயியின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டுன்னு சொல்லி ஏழு ஆவணங்கள் கேட்டிருக்கிறாங்க. நெல் நாம் வந்து நம்ம நம்ம தோட்டத்தை வந்து அறுவடை செஞ்சு கொண்டுக்கிட்டு போகும்போது இந்த ஏழு ஆவணங்கள் நாம் கொண்டுக்கிட்டு போகணுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ஏ கிரேடுங்க. ஏ கிரேடு வந்து குவிண்டால் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குமே, நெல் புது ரகம் வந்து குவிண்டால் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணுறாங்க. நெல் தரமான ஈரப்பதம் வந்து பதினேழு சதவீதத்துக்குள்ளே இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம Nantha Newsல் தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவல் பார்க்கலாம். இப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குது. நெல் கொள்முதல் நிலையம் திறந்துட்டாங்க. நெல் அறுவடை பண்ணுனா நம்ம நேரடியாக இந்த ஆவணங்களோட நெல் நம்ம அஞ்சூர் நெல் கொள்முதல் நேரடி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு நம்ம நெல் கொண்டு போகலாமுங்க. உங்களுக்கு நல்ல தகவலாக இருக்குங்கிறதுக்காக நம்ம Nantha News சேனலில் இதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம சேனலை மறக்காமல் யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நாலு விவசாயிகளுக்கு இதை அனுப்பிச்சி வைங்க, அவங்களுக்கு நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.